நிறைய பேர் யோகா செய்ய வராததுக்கு காரணம் அவங்க நினச்சிக்கிறாங்க யோகானா கையை காலை முடிச்சு போட்டு ரொம்ப வளைச்சி உடலை வளைச்சி ரொம்ப ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டில் வரக்கூடிய இந்த ஹேபிட் எல்லாம் நமக்கு யோகா மூலயமா ரொம்ப முழுசாக கிடைக்கும். நாமே நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரியான ஒரு சில எளிய பயிற்சிகளை செய்தாலே அற்புதமான. வணக்கம் ஆல். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் யோகானா என்ன, அதனோட பயன் என்னங்கிறத ரொம்ப சுருக்கமாக பார்க்கலாம் வாங்க. ஒரு காமெடியில் தாடி பாலாஜி விவேக் அவர்கள்ட்ட கேட்பார், ஒரே ஒரு டேப்லெட்டில் என்னோடய மொத்த வியாதியும் குணமாகணும், அந்த டேப்லெட் என்னன்னு கேட்பார். அந்த டேப்லெட் பேர் தான் வந்து yoga. ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டு, டிசீஸ் மேனேஜ்மெண்ட்னு ரெண்டு உண்டு. இதில் டிசீஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொன்னால் பசிக்கலைன்னா ஒரு மாத்திரை சாப்பிட்றது, அப்புறமா நமக்கு மோஷன் போகலைன்னா ஒரு மாத்திரை சாப்பிட்றது, தூக்கம் வரலன்னா ஒரு மாத்திரை சாப்பிட்றது. இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் டாக்டரையும் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனையும் டேப்லெட்ஸுமே நம்பி இருக்கிறது தான் டிசீஸ் மேனேஜ்மெண்ட். இதே ஹெல்த் மேனேஜ்மெண்ட்னா தன்னால் பசி எடுக்கும், பசி எடுத்தால் நம்மளே வந்து அறுசுவை உணவு வாய்க்கு ருசியாக நல்லா சாப்பிடுவோம், நல்லா டீப் ஸ்லீப்பு, நல்லா ஆழ்ந்த தூக்கம் இருக்கும், ரொம்ப உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்போம். ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டில் வரக்கூடிய இந்த ஹேபிட் எல்லாம் நமக்கு யோகா மூலயமா ரொம்ப முழுசாக கிடைக்கும். டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு பிசியோதெரபிஸ்ட் வருவாங்க. நம்மளோட கையை காலை மடக்கி நீட்டி மசாஜ் செய்து நம்மளோட நோயை அல்லது நம்மளோட வலியை வந்து குணப்படுத்துறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஸோ யாரோ ஒருத்தவங்க வந்து நமக்கு இது மாதிரி செய்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் வந்து டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டு. நமக்கு நாமே நம்ம கையை காலை நீட்டி மூச்சு பயிற்சி செய்து நமக்கு நாமே நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரியான ஒரு சில எளிய பயிற்சிகளை செய்தாலே அற்புதமான ரிசல்ட் இருக்கும். இதுக்கு பேர் தான் யோகா. இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் சொல்லி போவோம், பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. ஒரு 30 வயசு இருந்தாலே பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு ப்ரீ டயாபெட்டிக்னு சொல்லுவாங்க. சரி, ப்ரீ டயாபெட்டிக் டேப்லெட் கொடுப்பாங்க. அதை அப்படியே நாளடைவில் டயாபெட்டிக்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. லோ ஸ்ட்ரென்த்து டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க டயாபெட்டிக்கு. அப்புறம் அந்த ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவில் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ டயாபெட்டிக் வாங்கின மாத்திரையிலேருந்து அடுத்து ப்ரெஷருக்கு அடிஷ்னலாக மாத்திரை எழுதுவாங்க. அதுக்கப்புறம் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொலஸ்ட்ரால் மாத்திரை கிடைக்கும். இப்படி மாத்திரையோட ஸ்ட்ரென்த்தும் மாத்திரையோட கவுண்ட்ஸும் டே பை டே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். நாளடைவில் ஒரு ஸ்டேஜில் எந்த டேப்லெட்டுக்கும் நம்மளோட சுகர் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இன்சுலினில் ஆரம்பிப்பாங்க. இன்சுலினோட ஸ்ட்ரென்த்தும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடி கடைசியில் இன்சுலினுக்கும் நம்மளோட சுகர் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலில் ஒரு விரல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் 5 விரல் எடுப்பாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலில் எடுப்பாங்க. அப்புறம் முட்டி வரைக்கும் அப்படியே எடுத்துகிட்டு கடைசியில் உயிரும் போயிடும். இப்போது யோசித்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீ டயாபெட்டிக்னு சொல்லி வாங்கின டேப்லெட்டு நம்ம அப்போ அது க்யூர் ஆகணும் இல்லையா? டேப்லெட்னால் வந்து ஒரு மருத்துவம் அப்படின்னு சொன்னால் க்யூர் பண்ணுறதான மருத்துவம். நம்ம அதுவும் நம்ம கேர் பண்ணாமல் இருக்கு இல்லையா? ப்ரீ டயாபெட்டிக்கில் ஆரம்பித்து ரெகுலராக ஒரு டாக்டரோட கன்சல்டேஷனில் இருந்து நம்ம ஒரு வைத்தியம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அது க்யூர் பண்ணணும் தானே. ஆனால் இது இப்போ கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கு பார்த்தீங்களா? என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற மெடிசனை சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் அதை குணப்படுத்துறதுக்குரிய முயற்சி தான் செய்யும். க்யூர் பண்ணால் உண்டு, இல்லைனா இல்லை. இது மாதிரி நமக்கு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வருமுன் காக்கணும். அதாவது Prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. வருமுன் காப்போம். அது வந்து நமக்கு யோகா வந்து ரொம்ப சிறப்பான முறையில் நம்ம உடம்பையும் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து தரும். அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு போகவே கூடாதா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து நடக்குது, எலும்பு முறிவு, விஷக்கடி, பாம்பு, தேள், பூரான், இது மாதிரி ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு விஷக்கடி கடித்ததுனால வரக்கூடிய தொந்தரவுகளுக்கு வந்து நம்ம உடனடி தீர்வு வேணும், வலியும் தாங்க முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம். மனுஷனுக்கு இயற்கையாகவே நடக்கக்கூடிய தூக்கம், பசியின்மை, அப்புறம் வந்து மோசம் போகலை, அப்புறம் இந்த மாதிரி உடம்பு சோர்வாக இருக்குது, இந்த மாதிரியான சில ரொம்ப ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் வந்து போகாமல் நாமளே ஒரு சில எளிய பயிற்சிகளை ரெகுலராகவே செய்தாலே, ஒரு அடிப்படை யோகா பயிற்சி செய்தால் கூட போதும். இதை ஒரு திருக்குறள் மூலயமா ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். நாம தான் முடிவு பண்ணிக்கணும், ஹெல்த் மேனேஜ்மெண்ட் வித் யோகாவா, disease management with tablets and பிசியோதெரப்பியா அப்படின்றத. நிறைய பேர் யோகா செய்ய வராததுக்கு காரணம் அவங்க நினச்சிக்கிறாங்க யோகானா கையை காலை முடிச்சு போட்டு ரொம்ப வளைச்சி உடலை வளைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம என்ன இன்டர்நேஷ்னல் காம்படிஷனுக்காக போக போகிறோம், அந்த அளவுக்கு நம்ம கடுமையான பயிற்சியை செய்து வேண்டாம். நம்ம வந்து நம்மளோட உடம்புக்கு தகுந்த மாதிரி ஒரு அடிப்படை பயிற்சிகளை 20 நிமிடத்துலேருந்து 2 மணி நேரம் ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்தாலே நம்மளோட ஆரோக்கியத்தை நம்ம ரொம்ப நல்லாவே மெயின்டைன் பண்ண முடியும். எப்போ யோகா செய்யணும் அப்படின்னா, நம்ம நல்லா டீப் ஸ்லீப்பு, இரவு முழுக்கும் நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்து தூங்கி எந்திரிச்சு காலையில் நம்ம யோகா செய்கிறது வந்து நமக்கு ரொம்ப பலன் தரும். ஸோ பயிற்சிக்கு வந்து காலை வந்து ரொம்ப உகந்த நேரம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு 3 மணி நேரம் இருக்கணும். அதாவது நம்ம யோகா பயிற்சி செய்யும்போது நம்ம வயிறு காலியாக இருக்கணும், வெறும் வயிறோடு இருக்கணும். சாப்பிட்டு 3 மணி நேரம் இருக்கணும். ஸ்நாக்ஸோ பழங்களோ ஏதாவது சாப்பிட்டுருந்தோம்னா 2 மணி நேரமாவது 1.5 மணி நேரமாவது ஆகியிருக்கணும். ஜூஸோ இது மாதிரி ரொம்ப சிம்பிளான விஷயங்களை சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா ஒரு 1 மணி நேரம் கழித்து நம்ம இந்த யோகா பயிற்சியை செய்கிறது நமக்கு ரொம்ப பலன் தரும். எல்லா வயசில் உள்ளவங்க செய்கிற மாதிரி ரொம்ப எளிமையான பயிற்சி, ரொம்ப அதிகமான பயனுள்ள யோகாசனங்களை எப்படி செய்கிறது அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அப்லோட் பண்ண இருக்கிறோம். வீட்டில் இருந்தே ஒரு நாளைக்கு 20 நிமிடத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் அதை செய்து நீங்கள் பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.